Hello friends, welcome to Arasi Samayal. நம்ம வீடியோவில் முள்ளங்கி வச்சு ஒரு காரக்குழம்பு வச்சுக்கலாம். நான் ரெண்டு முள்ளங்கி ஒரு இரநூறு கிராம் இருக்கும் நறுக்கி வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல், புளி சின்ன நெல்லிக்காய் அளவு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்ல வெங்காயம் ஒரு நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம தக்காளி ஊற்றிக்கலாம். அதன் பிறகு நம்ம முள்ளங்கியை அள்ளி போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன், வீட்டில் அரைச்சது. இது ஒரு வதங்க வதங்கணுன்னு இதுலேயே தக்காளி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ முள்ளங்கி அள்ளி போட்டுக்கலாம். முள்ளங்கி வந்து சாம்பாரில் போடுவோம், கூட்டு பண்ணலாம், சப்பாத்தி செய்வாங்க. முள்ளங்கி சாறு எடுத்து இல்லை தேய்ச்சி. நான் இன்றைக்கி காரக்குழம்பு வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைமாக தான் முள்ளங்கி போட்டு செய்கிறேன். இதுக்கு வந்து நான் வாழைக்காய் தோரம் வைக்கிறேன். மிளகாய் பொடி போடாமல் பச்சை மிளகாய் போட்டு வாழைக்காய் பொரியல் மாதிரி. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கிட்டேன், உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். கொஞ்சம் முள்ளங்கி நல்லா வெந்தால் தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். அடுத்தது புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் தேங்காவும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டு, அதை நம்ம ஊற்றிக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு திறந்து பார்த்துக்கலாம். முள்ளங்கிலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். வேகாது சீக்கிரம் புளி தண்ணி ஊற்றிட்டா. தேங்காய் பேஸ்ட்டும் அதிலே போட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், நம்மளோட முள்ளங்கி கார குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுத்தது வாழைக்காய் தோரம் வச்சுக்கலாம். இந்த முள்ளங்கிக்கு அந்த வாழைக்காய் பொரியல் நல்லாயிருக்கும்.
இப்போ மல்லி இலை போட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். முள்ளங்கி காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாழைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். வாழைக்காய் பொரியலுக்கு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயம், உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வாழைக்காயை அள்ளி போட்டுக்கலாம். இது சிம்பிளான பொரியல் தான். இது திருநெல்வேலியில் எல்லோரும் இப்படி தான் செய்வாங்க. வாழைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் கம்மியாக விடுறேன். இப்போ மூடி வச்சுக்கலாம். நான் தேங்காய், சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய், ஒன்றரை பச்சை மிளகாய் இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ வாழைக்காய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். சிம்பிளான வாழைக்காய் துவரம், வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம lunch பாக்ஸுக்கு வச்சுக்கலாம்.